லாஸே இல்லாத trading strategy, never loss again strategy. So இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு உங்களுக்கு பெருசாக எந்த ஸ்கில்லும் தேவையில்லை. So technical analysis, fundamental analysis அந்த மாதிரியான நாலேஜ்லாம் வேணுன்ற அவசியமே கிடையாது. உங்களுக்கு ட்ரேடிங் டெர்மினலில் பை அண்ட் செல் பண்ண தெரிஞ்சாலே போதும். ஸோ மார்க்கெட் வந்து எந்த டைரக்ஷனில் போகும், பை டைரக்ஷன் போகுமா செல் டைரக்ஷன் போகுமா அப்படின்ற எந்த கவலையும் இல்லை. கண்ணை மூடிட்டு நீங்கள் பையோ செல்லோ பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ட்ரேடை வந்து எப்படி ப்ராஃபிட்டபுளாக மாற்றுறது அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு புரியும். ஸோ நம்ம சேனலில் இந்த மாதிரியான interesting strategies, technical fundamental analysis இல்லாமல் இந்த மாதிரி மெக்கானிக்கல் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான strategies, algo trading, robot trading, so இந்த மாதிரியான வீடியோஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு பெய்டு கண்டென்ட்ல கொடுக்கக்கூடிய முடியாத அந்த அளவுக்கு வேல்யூபிள் இதை வந்து நம்மளுடைய சேனலில் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்மளுடைய சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் மார்டிங்கேல் அண்ட் ஹெட்ஜிங் ரெண்டு ஸ்ட்ராட்டஜியை கம்பைன் பண்ணி ஒரே ஸ்ட்ராட்டஜி. ஸோ மார்டிங்கேல் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியாதவங்களுக்கு, ஸோ மார்டிங்கேல்ன்றது நம்ம ஃபர்ஸ்ட் இனிஷியலாக ஒரு ட்ரேடு லாட் சைஸை வச்சு ட்ரேடு எடுத்திருப்போம். அதுக்கப்புறம் மார்க்கெட் அகேன்ஸ்டாக போக போக லாட் சைஸை வந்து அப்படியே டபுள் பண்ணிகிட்டே வந்து ப்ராஃபிட் வர்றப்ப ஓவரால் ஆவரேஜ் பண்ணி க்ளோஸ் பண்ணக்கூடியது. ஸோ இந்த மார்டிங்கல் ஸ்ட்ராட்டஜியை பற்றி தனியாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து நம்ம ஆட்டோமேஷன் பண்ணி ஸோ அதில் 1 இயரில் 26,500 ரியல் அக்கௌண்ட்டில் ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். ஸோ அது ரியல் ப்ரூஃபோட நம்ம அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மார்டிங்கல் ஸ்ட்ராட்டஜி பற்றியான வீடியோக்கான லிங்கை நான் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ அந்த வீடியோவையும் மறக்காமல் பார்த்துடுங்க. ஓகே, ஹெட்ஜிங் அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு ட்ரேடு எடுத்திருக்கோம், மார்க்கெட் வந்து ஆப்போசிட்டாக போகுது. ஸோ அந்த ட்ரேடு வந்து ஃபர்தராக லாஸ் போகக்கூடாது, ஒரு டெம்பரவரியாக அந்த ட்ரேடை வந்து ப்ராஃபிட்டில் புக் பண்ணாமல் ஸோ அதே லாஸோட ஹோல்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஆப்போசிட் டைரக்ஷனில் அதே சேம் லாட் சைஸில் போட்டு பண்ணுறது தான் வந்து ஹெட்ஜிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு லாட்டில் பை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து செல் டைரக்ஷன் நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு மேலே ஃபர்தராக போகக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு $100 நெகட்டிவ்ல இருக்குது. ஸோ பை ஆர்டர் போட்டிருக்கீங்க, மார்க்கெட் வந்து செல் டைரக்ஷனில் போகுது, -$100 இருக்குது அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் வந்து அதே சேம் லாட் சைஸில் செல் போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த $100 நெகட்டிவ்லேயே ஸ்டாப் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் மார்க்கெட் 200 300 பிப்ஸ் கீழே டவுன் ஆனால் கூட உங்களுடைய இது -$100 இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட்டு வந்து உங்களுக்கு ஃபேவராக ரிவர்ஸ் ஆகிற அடுத்த கன்ஃபர்மேஷன் வர்றப்ப நீங்கள் அந்த ஆப்போசிட் ட்ரேடை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபர்தராக ட்ரேடை மூவ் பண்ணிக்கலாம். ஸோ ஹெட்ஜிங்கிறது லாஸ் அவாய்ட் பண்ணுறதுக்காக ஆப்போசிட் டைரக்ஷனில் பண்ணக்கூடியது. ஸோ நம்ம இந்த மாதிரி மார்டிங்கல், ஹெட்ஜிங் இந்த ரெண்டு ஸ்ட்ராட்டஜியும் கம்பைன் பண்ணி ஒரு ஸ்ட்ராட்டஜியை நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். ட்ரேடிங் ரூல்ஸ். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ரூல்ஸை பார்த்துடுவோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஒரு எக்ஸாம்பிளோட டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு விருப்பப்பட்ட ட்ரேடு பையோ செல்லோ ஏதோ ஒரு ட்ரேடை எடுத்துக்கோங்க. ஸோ அந்த ட்ரேடை ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கு வந்து 50 pips take profit, 100 pips stop loss.
ஸோ இங்கே ஒரு எக்ஸாம்பிளுக்கு 50 100 சொல்லியிருக்கேன். அதாவது நம்ம என்ன டார்கெட் பண்ணுறோமோ அதுக்கு டபுளாக ஸ்டாப் லாஸ் வைக்கணும். ஓகே, நம்ம இப்போ இந்த வீடியோவில் அந்த 50 பிப்ஸ் 100 பிப்ஸ் அப்படின்ற இதுலேயே பார்க்கலாம். So 50 pips take profit, 100 pips stop loss set பண்ணணும். ஸோ எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ட்ரேடுக்குமே இதுதான் எல்லாத்துக்குமே ஃபாலோ பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டோம், பையோ செல்ல பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு stop loss take profit set பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் மூணாவதாக ஒரு பெண்டிங் ஆர்டர், ஃபர்ஸ்ட் ஆர்டர் எடுத்துருக்குறோம் இல்லையா, அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் 50 பிப்ஸ் ஆப்போசிட் டைரக்ஷனில் 50 பிப்ஸ் ஃபேவராக போச்சுதுன்னா டார்கெட்டு ஹிட் ஆகிடும். 50 pips target. 50 pips ஆப்போசிட்டாக போகுதுன்னா, இப்போ நம்ம பை பண்ணியிருக்கோம் அப்படின்னா மார்க்கெட் செல் நோக்கி போகுது, மார்க்கெட் வந்து கீழே வந்துட்டு இருக்கு அப்படின்னா 50 பிப்ஸ் கேப்பில் செல் ஸ்டாப் ஆர்டர், இந்த ஸ்டாப் ஆர்டர் பிளேஸ் பண்ணணும். ஸோ ஸ்டாப் லாஸுக்கு ஆர்டர் கிடையாது, செல் ஸ்டாப் பை பண்ணுறோம். மார்க்கெட் வந்து கீழே 50 பிப்ஸ் ஆப்போசிட்ல வந்துச்சுன்னா அந்த செல் ஸ்டாப் ஆர்டர் ட்ரிகர் ஆகிற மாதிரி அந்த 50 பிப்ஸ் கேப்பில் செல் ஸ்டாப் ஆர்டர் போடணும். ஸோ இந்த ஸ்டாப் ஆர்டர்ஸுக்குமே வந்து நம்ம ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட் அதே சேம் தான். 100 pips stop loss, 50 pips take profit அதை செட் பண்ணணும். அப்புறம் இதுக்கு லாட் சைஸ் எப்படி செட் பண்ணணும் அப்படின்னா, மொதல் ஆர்டர் எடுத்த லாட் சைஸை விட 3 டைம்ஸ் அதிகமான லாட் சைஸ். இப்போ ஃபர்ஸ்ட் ஆர்டரில் 0.1 லாட் சைஸ் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த ரெண்டாவது ஆர்டர் பெண்டிங் ஆர்டர் போடுறோம் ஆப்போசிட் டைரக்ஷனில், அதுக்கு 3 டைம்ஸ் 0.3. ஃபர்ஸ்ட் ஆர்டர் 0.1னா அதுக்கப்புறம் 0.3 போடணும். ஸோ இப்போ இந்த ஆர்டர் வந்து ஒரு பெண்டிங் ஆர்டர் ட்ரிகர் ஆயிருச்சு அப்படின்னாலே அதுக்கப்புறம் திருப்பி ஆப்போசிட் டைரக்ஷனில் அடுத்தடுத்து ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் பை பண்ணுறோம், செல் ஸ்டாப் ஆர்டர் ட்ரிகர் ஆயிருச்சு அப்படின்னா அந்த செல் ஸ்டாப் ஆர்டர் ட்ரிகர் ஆனதுமே இன்னொரு அடுத்த பெண்டிங் ஆர்டர் போடணும், செல்லுக்கு ஆப்போசிட்டு பை. இப்போ அதே 50 பிப்ஸ் கேப்பில் ரெண்டாவது ஆர்டர் என்ட்ரியிலேருந்து 50 பிப்ஸ் கேப்பில் 50 பிப்ஸ் கேப்பில் பை ஸ்டாப் ஆர்டர் போடுற மாதிரி இருக்கும். லாட் சைஸை வந்து இங்கே அதுக்கு அடுத்து வரக்கூடிய லாட் சைஸ்லாம் வந்து டபுள் பண்ணி போடணும். ரெண்டாவது ஆர்டருக்கு மட்டும் 3 மடங்குல போடணும். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஆர்டருக்கு எல்லாமே வந்து லாட் சைஸை டபுள் பண்ணி போடணும், 2 டைம்ஸ் போடணும். ஓகே, இது ஜஸ்ட் ரூல்ஸு. ஸோ நம்ம அடுத்து எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். ஸோ மார்க்கெட் இந்த மாதிரி 100 அப்படின்ற ப்ரைஸில் இருக்குது. ஸோ அதில் பை பண்ணோம் அப்படின்னா மேலே 100.50 50 பிப்ஸ் கேப்பில் டேக் ப்ராஃபிட் செட் பண்ணுவோம். மார்க்கெட் கீழே வந்துச்சு அப்படின்னா ஒரு 50 பிப்ஸ் கேப்பில் 99.50 அப்படின்றதுல pending order sell stop order போடணும் அந்த இடத்துல. ஸோ அதுக்கு டார்கெட் 99.50லேருந்து 50 பிப்ஸ் 99ல் செல்லுக்கான
டேக் ப்ராஃபிட் இருக்கும்.
மொதல். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஆர்டருக்கு ஸ்டாப் லாஸ் 100ல் பை பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கு 100 பிப்ஸ் ஸ்டாப் லாஸ்னால் 99ல் வரும். ஸோ அப்போ அந்த பெண்டிங் ஆர்டர் செல் ஸ்டாப்போடைய டேக் ப்ராஃபிட்டும் மொதல் பை ஆர்டருடைய ஸ்டாப் லாஸும் ஒரே இடத்துல இருக்கும். இப்போ நம்ம 100ல் பை பண்ணுறோம்னு வச்சுப்போம், 0.1 அப்படின்ற லாட் சைஸில் பை பண்ணுறோம் அப்படின்னா மார்க்கெட்டு மேலே 50 பிப்ஸ் மூவ் ஆச்சுதுன்னா 50 பிப்ஸ் டார்கெட் கிட்ட ஆகி வெளில வந்துடுவோம், அந்த ஆர்டர் அதோட முடிஞ்சிடும். இல்லை நம்ம வந்து செல் எடுக்கிறோம், 0.1 செல் எடுக்கிறோம், மார்க்கெட் கீழே 50 பிப்ஸ் மூவ் ஆயிடுச்சு அப்படின்னா அங்கேயே டேக் ப்ராஃபிட் ஹிட் ஆயிரும்.
வெளியில் வந்துடுவோம். இப்போ 100 அப்படின்ற ப்ரைஸில் பை பண்ணுறோம். மார்க்கெட் மேலே போச்சுதுன்னா டார்கெட் ஹிட் ஆகும். இல்லை கீழே 50 பிப்ஸ் கீழே வருது அப்படின்னா நம்ம முதல்ல 0.1 லாட் சைஸில் பை பண்ணியிருக்கோம் அப்படின்னா கீழே 50 பிப்ஸ் கேப்பில் செல் ஸ்டாப் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணோம். லாட் சைஸு 0.3, ஃபஸ்ட்டு 0.1ன்றதுனால 0.3ல் செட் பண்ணுறோம். ஸோ அதுக்கு டேக் ப்ராஃபிட் கீழே 50 பிப்ஸ் 99ல் வைக்கிறோம். இப்போ மார்க்கெட் வந்து நேராக பை டைரக்ஷன் போய் 50 பிப்ஸ் இதாயிருச்சு அப்படின்னா இந்த பெண்டிங் ஆர்டரை உடனே டெலீட் பண்ணிடணும். ஸோ பெண்டிங் ஆர்டர் வந்து ஒன்லி ஆப்போசிட்டில் போனால் தான் நம்ம அதை யூஸ் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு ஆனால் நீங்கள் ஃபஸ்ட் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணதுமே stop loss take profit first ஆர்டருக்கு செட் பண்ணிவிட்டு இமிடியேட்டாக பெண்டிங் ஆர்டர் பே பண்ணிடணும். வெயிட் பண்ணி பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கிறப்ப நம்ம மிஸ் பண்ணிவிடுவோம். இல்லை ஸ்பீடாக 50 பிப்ஸுக்கு பதிலாக 55 பிப்ஸுக்கு கீழே இறங்கிறோம் நம்ம பார்க்குற டைமில். ஸோ கரெக்டாக 50 பிப்ஸில் வரணும் அப்படின்னா பெண்டிங் ஆர்டர் போட்டுடணும். ஸோ அந்த பெண்டிங் ஆர்டர் ட்ரிகர் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் அடுத்தது ஆப்போசிட் சைடில் அடுத்த பெண்டிங் ஆர்டர் போட்டுடணும். ஸோ அடுத்த பெண்டிங் ஆர்டர் எப்படி போடணும் அப்படின்னா இப்போ செல் ஸ்டாப் ட்ரிகர் ஆயிடுச்சுன்னா செல்லுக்கு ஆப்போசிட் பை. ஸோ அதுலேருந்து 50 பிப்ஸ் ஆப்போசிட்டில். ஸோ அதுக்கும் அதே stop loss 100 pips, stop loss 50 pips, take profit. So எல்லா ஆர்டருக்குமே நம்ம அதே ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட்டை தான் மெயின்டைன் பண்ண போகிறோம். ஸோ அப்போ செல் ஸ்டாப் ஆர்டர் ட்ரிகர் ஆனதும் பை ஸ்டாப் ஆர்டர் போடணும் அதே 50 பிப்ஸ் கேப்பில். ஸோ அதாவது 99.50ல் செல் ஸ்டாப் வந்து செல்லாக மாறிடும், செல் ஆர்டராக மாறிடும் பெண்டிங் ஆர்டர். ஸோ அதுக்கப்புறம் 99.50லேருந்து செல்லுக்கு ஆப்போசிட்டு 100. ஸோ அதாவது மொதல் என்ட்ரி ப்ரைஸுக்கே வரும். ஸோ லாட் சைஸ் மட்டும் நம்ம வந்து ரெண்டாவது ஆர்டருக்கு 0.3னா அங்கே 0.6ல் எடுப்போம். ஸோ இந்த மாதிரி எடுக்கணும். ஸோ இங்கே இப்போ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஆர்டர் இதாயிருச்சு அப்படின்னா பெண்டிங் ஆர்டரை டெலீட் பண்ணிடணும். ஓகே, இப்போது 100ல் பை பண்ணியிருக்கோம். மார்க்கெட் வந்து 100.50 போகலை. மார்க்கெட்டு கொஞ்சம் தூரம் போய் மார்க்கெட் வந்து மறுபடியும் கீழே வருது, கீழே டவுன் டைரக்ஷன் நோக்கி வருது. நம்ம அந்த பெண்டிங் ஆர்டரை ட்ரிகர் ஆகி அதுக்கப்புறம் கீழே 50 பிப்ஸ் டார்கெட் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி டார்கெட் கிட்ட ஆகிறப்ப உங்களுக்கு என்ன ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மொதல் ஆர்டர் 0.1ல் எடுத்திருக்கோமா, ஸோ அது 100 பிப்ஸ் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிடுச்சு. பை எடுத்திருக்கோம், ஆனால் மார்க்கெட் கீழே வந்துருச்சு. 100ல் போட்டிருக்கோம், ஸ்டாப் லாஸ் 99. ஸோ 99 ஹிட் ஆயிடுச்சு, மைனஸ் $100. ஸோ ரெண்டாவது ஆர்டர் 0.3 99.50 அப்படின்ற ப்ரைஸில் போட்டிருக்கோம், டார்கெட் ப்ரைஸ் 99. ஸோ அந்த 99 வர்றப்ப 50 பிப்ஸ் 99.50லேருந்து 99. ஸோ அப்போ நம்மளுக்கு 0.3னா ஒரு பிப் மூவ்மெண்ட்டுக்கு $3. ஸோ அப்போது 50 pips $3 into 50 pips $150. So அப்போது நம்மளுக்கு டோட்டல் ப்ராஃபிட் மொதல் ட்ரேடில் $100 நெகட்டிவ், ரெண்டாவது ட்ரேடில் $150 ப்ராஃபிட். ஓவரால் ப்ராஃபிட் நம்மளுக்கு $50. ஸோ நம்ம பை பண்ணி நம்ம அந்த பெண்டிங் ஆர்டரை ட்ரிகர் ஆகி டார்கெட் வந்ததுனால ஸோ நம்ம இந்த மாதிரி இது. ஸோ இங்கே நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், அந்த ஆப்போசிட் ட்ரேடு வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த செல் ஸ்டாப் ஆர்டர் ட்ரிகர் ஆனதுமே அதில் அந்த ப்ரைஸ்ல இருந்து 50 பிப்புக்கு மேலே பை ஸ்டாப் போடணும். ஸோ அந்த பை ஸ்டாப் ஆர்டர் பை ஆர்டராக மாறினதுமே உடனே அதுக்கு கீழே 50 பிப்ஸ் கேப்பில் செல் ஆர்டர் போடணும். லாட் சைஸை மட்டும் டபுள் பண்ணி போடணும்.
ஸோ இது வந்து ஒரு ரிஸ்க்கான ஸ்ட்ராட்டஜிமாக இருக்குது. இந்த மாதிரி லாட் சைஸை டபுள் பண்ணிகிட்டே போனால் எப்படி அப்படின்ற மாதிரி பயப்பட வேணாம். மேக்ஸிமம் 2 ஸ்டெப்பு 3 ஸ்டெப்புலேயே இந்த இதை முடிச்சிடலாம். அது டைமிங் இருக்குது, அது என்ன டைமிங்கில் பண்ணணுன்றது தான். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நம்ம அதை பற்றிலாம் பார்க்க போகிறோம். ஓகே, மார்க்கெட் வந்து இப்போ ரெண்டாவது செல்லு போய் முடிஞ்சதை பார்த்தோம். இப்போ அது செல்லும் போகாமல் மறுபடியும் மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆச்சுதுன்னா என்ன பண்ணலாம்? ஸோ 100ல் பை பண்ணுறோம், கீழே வருது, செல் ஸ்டாப் ஆர்டர் ட்ரிகர் ஆகுது, மறுபடியும் செல்ல டேக் ப்ராஃபிட் இல்லாமல் அங்கேருந்து மறுபடியும் மேலே வருது, மேலே வந்து அந்த 0.6 அப்படின்ற அந்த பை ஸ்டாப் ட்ரிகர் ஆகுது. ஸோ அந்த இடத்துல இருந்து ட்ரிகர் ஆகி மார்க்கெட் மேலே ப்ராஃபிட் ஆயிடுது. ஸோ இந்த மாதிரி சீனரியோ நடந்துச்சுன்னா நம்மளோட profit and loss, so trading result. First buy order போட்டிருப்போம் இல்லையா, ஸோ அதுவும் டேக் ப்ராஃபிட் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இங்கே என்ன மேஜிக் அப்படின்னா, ஒரு ட்ரேடு க்ளோஸ் ஆகுதுன்னா எல்லா ட்ரேடுமே க்ளோஸ் ஆகுது. இப்போ நம்ம 3 ஆர்டர் எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒரு ஆர்டருடைய ஸ்டாப் லாஸ் இன்னொரு ஆர்டருடைய டேக் ப்ராஃபிட்டாக இருக்கும். ரெண்டாவது order sell order 0.3 lot size stop loss hit ஆயிடுச்சு, -100 100 பிப்ஸ். ஒரு பிப் மூவ்மெண்ட்டுக்கு $3, 0.3 100 பிப்ஸ், அப்போ $300 லாஸ். ஸோ மூணாவது ஆர்டர் பையு 0.6. ஸோ டார்கெட்னாலே 50 தான், 50 பிப்ஸ் தான் எல்லாத்துக்கும் செட் பண்ணியிருக்கோம். ஸோ 0.6 50 பிப்ஸ், 0.6ன்றது ஒரு பிப் மூவ்மெண்ட்டுக்கு $6. ஸோ 50 பிப்ஸ் மூவ்மெண்ட்டுக்கு $300. ஓகே, இங்கே ஓவரால் ப்ராஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா $50. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி படி ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ட்ரேடை எடுத்து டார்கெட் ஏம் பண்ணுறோம் இல்லையா, அந்த $50. ஸோ அந்த $50ன்றது நம்மளுக்கு எத்தனை ஸ்டெப்பு போனாலும் அந்த $50 கன்ஃபார்ம். ஸோ ஒரே இது மூவ்மெண்ட் தேவை. ஸோ நான் இங்கே எக்ஸாம்பிளுக்கு வந்து 50 பிப்ஸ் அப்படின்றத வச்சுருக்கேன். இங்கே உதாரணத்துக்கு 50 பிப்ஸ் டார்கெட்டுன்னு வச்சுருக்கேன். ஸோ என்ன டார்கெட் வைக்கிறோமோ அதுக்கு டபுளாக ஸ்டாப் லாஸ் வைக்கணும். ஸோ அப்போ தான் இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஒர்க் ஆகும். ஸோ எல்லாம் க்ளோஸ் ஆகிறப்ப ப்ராஃபிட்டில் க்ளோஸ் ஆகும். ஸோ 50 பிப்ஸுக்கு பதிலாக நீங்கள் 30 பிப்ஸ் வைக்கலாம், 15 பிப்ஸ் வைக்கலாம். ஸோ என்ன டார்கெட் வைக்கிறீங்களோ அதுக்கு டபுளாக ஸ்டாப் லாஸ் வைக்கலாம். ஸோ அப்போ நீங்கள் வந்து ஒரு 15 பிப்ஸ் டார்கெட் வைக்கிறீங்க அப்படின்னா 30 பிப்ஸில் ஸ்டாப் லாஸ் வைப்பீங்க. ஸோ 15 பிப்ஸ் கேப்பில் ஆப்போசிட் ரேட் எடுப்பீங்க. ஸோ அந்த மாதிரி. ஸோ நான் உதாரணத்துக்கு தான் 50 பிப்ஸ்ன்னு சொல்கிறேன். ஸோ அப்போது 15 பிப்ஸ் வச்சிங்க அப்படின்னா ஒரு 30 பிப்ஸ் மார்க்கெட் மூவ்மெண்ட்டில் கண்டிப்பாக ப்ராஃபிட்டில் தான் க்ளோஸ் ஆகும். ஸோ இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம 50 பிப்ஸ் வச்சிருக்கோம். ஃபேவராக போச்சுதுன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஆர்டர் என்ன எடுக்கிறோமோ அதுக்கு ஃபேவராக போச்சுதுன்னா 50 பிப்ஸ் மூவ்மெண்ட்டில் ப்ராஃபிட் பண்ணுவோம். இல்லை ஆப்போசிட்டாக போச்சுதுன்னா 100 பிப்ஸ். ஸோ டோட்டலாக 100 பிப்ஸ் மூவ்மெண்ட் நடக்கிறப்ப இந்த ஸ்ட்ராட்டஜி படி ப்ராஃபிட்டில் தான் இருப்போம். ஸோ இதே இது நீங்கள் வந்து 15 பிப்ஸ் ஏம் பண்ணுறீங்க அப்படின்னா ஆப்போசிட்டாக போச்சுதுன்னா டபுள் 30 பிப்ஸ் மூவ்மெண்ட்டில் போகிறப்ப ப்ராஃபிட்டில் தான் இருப்பீங்க. ஆனால் ரேஞ்சை வந்து எங்கே கம்மியாக வைக்கணும் எங்கே அதிகமாக வைக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து ரேஞ்சை ரொம்ப கம்மியாக வச்சிட்டீங்க அப்படின்னா ஸோ 15 பிப்ஸுக்கு பதிலாக நம்ம ஏன் 10 பிப்ஸ் வைக்கக்கூடாது, 5 பிப்ஸ் வைக்கக்கூடாது அப்படின்லாம் போயிட்டீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து அந்த 5 பிப்பு 10 பிப்புக்குள்ளே ரொம்ப நேரம் இருக்கும். ஸோ அப்போ நிறைய ஆர்டர்ஸ் வந்து அப் அண்ட் டவுனில் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓகே, அதை பற்றி பின்னாடி பார்க்கலாம். இப்போ இந்த லாட் சைஸ், அதாவது நம்ம ரூல்ஸில் பார்த்தோம் இல்லையா, அந்த ரூல்ஸில் வந்து ரெண்டாவது ஆர்டருடைய லாட் சைஸ் வந்து மொதல் ஆர்டருடைய 3 டைம்ஸ் பெருசாக இருக்கணும், 3 மடங்கு இருக்கணும். அதுக்கப்புறம் வரக்கூடிய இதெல்லாம் வந்து முந்தைய ஆர்டருடைய 2 மடங்காக இருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எல்லா ஆர்டரையுமே மல்டிப்ளை ஆஃப் 3லேயே பண்ணலாம். 1 3 3 3 9, அதுக்கடுத்து 27. ஸோ இந்த மாதிரி 3 மல்டிப்ளை பண்ணியும் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணால் என்ன மாதிரியான ரிசல்ட் இருக்குது? அதே சேம் ட்ரேடில் உங்களுக்கு வந்து 0.9, அதாவது 0.3க்கு அடுத்தது வந்து மல்டிப்ளை ஆஃப் 3 லாட் சைஸ் போட்டிங்க அப்படின்னா அந்த ஒரு ட்ரேடில் மட்டும் உங்களுக்கு $450 ப்ராஃபிட் வரும். ஸோ உங்களுக்கு டோட்டலாக $200 ப்ராஃபிட். ஸோ மார்க்கெட் இந்த மாதிரி ரேஞ்சிங் மார்க்கெட்டில் இருக்கிறப்ப நீங்கள் இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பை செல்லு பை செல்லுன்னு நீங்கள் இந்த மாதிரி ஆர்டர் பிளேஸ் ஆகிட்டே இருக்கும், லாட் சைஸும் மல்டிப்ளை ஆகிட்டே போயிட்டே இருக்கும், உங்களுக்கு மார்ஜினே பத்தாமல் போடலாம். ஸோ அப்போ இது கண்டிப்பாக ரேஞ்சிங் மார்க்கெட்டில் யூஸ் பண்ணக்கூடாது. ரேஞ்சிங் மார்க்கெட்டை எப்படி அவாய்ட் பண்ணுறது? ஸோ இந்த மார்க்கெட் ஹாலிடேஸ்லாம் இருக்கும். மார்க்கெட் ஹாலிடேஸ்னால் இப்போ நம்மளுக்கு ஒவ்வொரு செஷனும் இருக்குது. இப்போ ஏதாவது ஜப்பானில் ஹாலிடே இருக்கும், ஆனால் யூஎஸ் யூகேலலாம் மார்க்கெட் இருக்கும். ஸோ அப்போது நம்ம ட்ரேட் பண்ண முடியும். ஆனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்ட்ரியில் ஹாலிடே அப்படின்னாலே மார்க்கெட்டில் வால்யூம் கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டேஸ் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான இது அப்படின்னா அந்த ஹை இம்பேக்ட் நியூஸ். ஸோ அந்த ஹை இம்பேக்ட் நியூஸ் ரிலீஸ் ஆகிறப்ப மினிமம் வந்து ஒரு 30 பிப்ஸ் மூவ்மெண்ட் இருக்கும். நான் ஃபார்ம் பேரோல், FOMC இந்த மாதிரி இதுலலாம் வந்து 100 பிப்ஸ் மூவ்மெண்ட்ன்றது ஈஸியாக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் வந்து மினிமம் அந்த 30 பிப்ஸ் அப்படின்றதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். கோல்டு XAUUSD அதில் நீங்கள் ட்ரேட் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக 50 பிப்ஸ் டார்கெட் ஏம் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஃபேவராக போச்சுதுன்னா 50 பிப்ஸில் ப்ராஃபிட் பண்ணுவீங்க, ஆப்போசிட்டாக போச்சுதுன்னா 100 பிப்ஸில் மூவ்மெண்ட்டில் பண்ணிடுவீங்க. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி அதுதான். ஸோ இங்கே வந்து மார்க்கெட் எத்தனை ஜிக்ஸாக்ல போனாலும் உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் 100 பிப்ஸ் மூவ்மெண்ட் நீங்கள் ஃபஸ்ட்டு 100ல் பண்ணுறீங்க, உங்களுக்கு 100.50 50 பிப்ஸ் மூவ்மெண்ட்டில் ஃபேவராக போச்சுதுன்னா 50 பிப்ஸு, இல்லை அப்படின்னா கீழே 99 வந்துச்சு அப்படின்னா, அதான் 100லேருந்து 99 99 வந்துட்டாலே நீங்கள் ப்ராஃபிட் தான். ஸோ இந்த ரேஞ்சிங்கை தான் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். ஸோ அப்போ இது இந்த ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டான இது நியூஸ் டைம் தான். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து டெமோவில் ட்ரை பண்ணுங்கள். இதில் நிறைய ஒரு இதை யூஸ் பண்ணி பார்க்கணும். டைரெக்டாக ஸ்ட்ராட்டஜி நல்லா இருக்கு நேராக போய் லைவ்ல போய் இது பண்ணிடாதீங்க. டெமோவில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த கால்குலேஷன்லாம் கரெக்டாக இருக்கணும். அந்த 50 பிப்ஸு 100 பிப்ஸு அந்த கேப்பில் என்ட்ரி போடுறது, buy stop, sell stop, lot size இதெல்லாம். ரெண்டாவது, இந்த நியூஸ் டைமில் வாலட்டைல் மூவ்மெண்ட் இருக்கிறப்ப சில புரோக்கர்லாம் ஸ்லிப்பேஜ் அதிகமாக இருக்கும். அதாவது ஸ்லிப்பேஜ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு ப்ரைஸ் சார்ட்டில் ஒன்று இருக்கும், நீங்கள் என்ட்ரி பண்ணுறப்ப 5 பிப்பு 10 பிப்பு தள்ளி விடும். இப்போ 100ல் பை பண்ணுறீங்க அப்படின்னா அது 99.90 10 பிப்பு தள்ளி போயெல்லாம் என்ட்ரி விடும். ஸ்டாப் லாஸ் நீங்கள் 100ல் செட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது வந்து 110ல் போய் அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுதான் வந்து ஸ்லிப்பேஜ்னுவாங்க. நம்ம என்ன ப்ரைஸில் ஆர்டர் போடுறோமோ அந்த ஆர்டரில் பஞ்ச் ஆகாமல் ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட் அந்த மாதிரி கரெக்டான ப்ரைஸில் பஞ்ச் ஆகாமல் தள்ளி போய் பஞ்ச் ஆகிறதுக்கு பேர் தான் ஸ்லிப்பேஜ். ஸோ நியூஸ் டைமில் இந்த ஒரு பிரச்சனையும் இருக்கும். ஸோ அதையும் வந்து கன்சிடர் பண்ணிக்கணும். ஸோ இந்த மார்டிங்கல் ஸ்ட்ராட்டஜியை பற்றி தெரியாதவங்களுக்கும் நம்ம மார்டிங்கல் ஸ்ட்ராட்டஜியை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜியை ஆட்டோமேஷன் பண்ணி அந்த ஆட்டோமேஷன் மூலமாக வந்து 26,500 1 இயரில் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ரோபோட்லேயே இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்களும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பார்த்துடுங்க. நீங்கள் அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து மேனுவலாகவும் பண்ண முடியும். ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜியை எக்ஸ்பிளைன் பண்ணி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை பார்க்காதவங்க நான் இப்போ அவங்களுக்கு கமெண்ட்டில் அந்த வீடியோவோட லிங்கை பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ அந்த வீடியோவை மறக்காமல் பார்த்துக்குங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.